Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். குடும்பத்தை வந்து ராகவனுக்கும் சரி கார்த்திக்கு மாறன் மூணு பேரையும் பிரிக்கிறதுக்காக தனி குடித்தனம் போகிறதுக்கு அதிரடியாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கண்மணி அதை வீரா எப்படி தடுத்து நிப்பாட்டுறாங்கன்னு தான் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம், நீ வந்து காலேஜ்லேருந்து வந்தப்பயே நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், இன்றைக்கி நீ வந்து அவ்வளோ அழகாக இருந்த அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு இதை தவிர வேறு எதுவும் தோணவே தோணாதா அப்படின்னா, இல்லை இன்னொன்று தோணுச்சு, அதை உன்கிட்ட வந்தோன்னே சொல்லணும்னு நினச்சேன், இப்போ தான் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா. என்ன அப்படின்னா, நீ இன்றைக்கி ரொம்ப அழகாக இருந்தியா, அதனால் வந்து உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலான்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு. என்னது அப்படின்னா, இல்லை தோணுச்சுன்னு தானே சொல்கிறேன், அந்த தோணக்கூட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உனக்கு இனிமேல் வந்து மெசேஜ் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. இங்கே பாரு, அப்படிலாம் நீ சொல்லிட்டு படுத்து தூங்குனேன்னு வச்சுக்கோயேன், நான் மறுபடியும் வந்து நீ கேட்குற கையெழுத்தை போட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னோடனே, சரி இப்போ கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மெசேஜ் ஒவ்வொன்றா வந்து வரிசையாக அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. வீராவும் ரிப்ளை பண்ணுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து என்ன ரிப்ளையே வரல அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு I love you போட்டுட்டு அனுப்பியிருக்காங்க. வீரா கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை அவள் தூங்கிட்டான், இந்நேரத்துக்கு அதை பார்த்துருந்தா என்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பா. சரி அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் கமெண்ட்டை டெலீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிடுறாங்க. மாறன் படுத்ததுக்கப்புறமா வீரா வந்து டக்குன்னு பார்க்குறாங்க ஃபோனை. பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணது எல்லாம் மாறன் வந்து டெலீட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு லைட்டாக சிரிச்சிட்டு அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்சோடனே வந்து இந்த பக்கம் கார்த்தி வந்து மொட்டை மாடியில் வந்து ரொம்ப கவலையோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வள்ளி அத்தை வராங்க. என்ன ஆச்சு கார்த்தி, ஏன் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டமாக வருத்தப்படுற மாதிரி முகத்தை வாடி இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே, அது வேறு ஒன்றும் இல்லை அத்தை, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, அதில் கொஞ்சம் வந்து இந்த இந்த மாதம் வந்து ரொம்ப லாஸில் போயிட்டுருக்கு, சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட கொஞ்சம் முடியலை அப்படின்னோடனே, பரவாயில்ல கார்த்தி, வாழ்க்கையில் வந்து வெற்றி தோல்வி எல்லாமே வந்து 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 தான் போகும், ஒரு சகஜம், இதுக்காகவெல்லாம் நீ வருத்தப்படாத. இப்போ என்ன வேணும் உனக்கு, காசு தானே வேணும், அண்ணன்ட்ட கேட்டேன்னா நிச்சயமாக கொடுக்க போகிறாங்க. இங்கே பாரு, ஒரு தடவை வந்து முயற்சி பண்ணி அப்படியே விட்டுட்டு தோத்துட்டோங்கிறதுக்காக விட்டுட்டா வாழ்க்கையில் வந்து பெருசாக ஜெயிக்க முடியாது கார்த்தி. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ இதுக்காக தானே வந்து வெளிநாடெல்லாம் போய் படிச்சிருக்க, அதனால் நிச்சயமாக உன்னால் முடியும், நம்பு. அப்பாட்ட கேட்டால் வந்து வாங்கி தருவாங்க, அப்படி முடியாதுன்னு சொன்னால் என்கிட்ட சொல்ல, நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிறப்ப இந்த விஷயத்தையெல்லாம் வந்து கண்மணி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு வந்து கார்த்தி நான் ஒரு விஷயம் சொல்லலாமா அப்படிங்கிறப்ப, ஆஹா இவன் கண்மணி வந்து இவ வேற வந்துட்டாளே அப்படின்னு வள்ளி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. பரவாயில்ல சொல்லுங்கள் நீ அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நீங்கள் தனியாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்ட்டு போயிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது அதில் வந்து லாபமோ நஷ்டமோ எது வந்தாலும் வந்து நீங்கள் தானே பொறுப்பெடுத்துக்கணும். மேற்கொண்டு வந்து உங்கள் அப்பா காசு கொடுக்குறாங்க கேட்டால் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களால் ஜெயிக்கவே முடியாதுங்கிற மாதிரி வந்து வேணும்ட்டே வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க. அதை நக்கல் பண்ணி பேசுகிறத வந்து கார்த்திக் கரெக்டாக கண்டுபிடிச்சோன்னே, நிறுத்துங்க, யார் நீங்கள் முதல்ல, எதுக்கு வந்து நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்துல தலையிடுறீங்க, என்னோடய தொழிலில் வந்து தலையிட முதல்ல நீங்கள் யார் அப்படின்னு நே முகத்துக்கு நேராக வந்து கேட்குறாங்க. உடனே வந்து வள்ளியம்மா வந்து நீ ஒன்றும் அவசரப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு நிமிஷம் பேசாமல் இருங்க அத்தை, இந்த விஷயத்துலலாம் வந்து இவங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு நான் ஒன்றும் வந்து அவ்வளோ வந்து குறைஞ்சி போயிடல. ஆமாம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, பிஸ்னஸை பற்றி நான் அமெரிக்காவில் வந்து படிச்சுட்டு வந்து இதுக்காகவே வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். என்ன ஏதோ கொஞ்சம் வந்து நட்டமாயிடுச்சு, அதுக்காக என் அப்பா கிட்ட நான் காசு கேட்குறேன், அவர் கொடுக்குறாரு கொடுக்கல அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஆனால் இந்த விஷயத்தில் உங்கள் குடும்பத்துக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டோன்னே இந்த பக்கம் கண்மணி வந்து இதான் சாக்குன்னுங்கிற அழுதுகிட்டே என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணின்னா அதோட லிமிட்டோட இருந்துக்கணும், வீட்டோட வந்து என்னவோ குடும்ப விஷயத்தை மட்டும் பேசணும், அதை விட்டுட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் நீங்கள் ஒன்றும் ரைட்ஸ் கிடையாது, உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரூமுக்கு போயிட்டு வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. இவ வந்து வள்ளி வந்து சும்மாவே வந்து இவ இந்த ஆட்டம் ஆட போகிறா கண்மணி, இதில் வந்து இவன் வேற வந்து சொல்லியிருக்கான், கேட்கவா வேணும் ராகவன்கிட்ட என்னத்தை வத்தி வைக்க போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே வந்து இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க வள்ளி. என்னடா இப்படி அவசரப்பட்ட, விடுங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கார்த்தி வந்து கோவத்தோட போயிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து அழுதுகிட்டே வந்து கண்மணி என்ன ஆச்சு, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் வந்து ஒன்றும் பணக்கார குடும்பம்லாம் கிடையாது, நாங்கள் ரொம்ப வந்து சாதாரண நடுத்தர குடும்பம் தான். ஆனால் அது எனக்கு தெரிஞ்சிருந்தும் நான் வந்து உங்கள் தம்பிக்கிட்ட வந்து தப்பாக பேசிட்டேன், யார்கிட்ட என்ன சொன்னா அப்படிங்கிறப்ப, வேண்டாம் ஏற்கனவே வந்து உங்கள் குடும்பத்தை பிரிக்கிறேங்கிற சின்ன தம்பி கூட சண்டை, இப்போ வந்து இன்னொரு தம்பிக்கிட்டையும் வந்து என்னால் பிரச்சனை வர வேணாம் அப்படின்னு, பரவாயில்ல என்னன்னு சொல்லு அப்படிங்கிறப்ப நடந்த விஷயம் எல்லாமே சொல்லி கோவத்தோட வந்து கார்த்தி அப்படியா சொன்னான் அப்படின்னா, ஆமாம் இத்தனைக்கும் நான் வந்து எல்லாம் நல்லபடியாக தான் வந்து சொன்னேன், அதுக்கு போய் வந்து அந்த பேச்சு பேசிட்டாங்க அப்படின்னா, நீ வா உன்னை நான் வந்து அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு கையை பிடிச்சிட்டு கண்மணிக்கிட்ட வந்து கார்த்தி கார்த்தின்னு கத்துறாங்க. வள்ளியம்மா வந்து டேய் விடுறா, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுகிறா அப்படின்னா, பொறுமையாக பேசுகிறதுக்கு வேலையே கிடையாது அப்படின்னப்ப கார்த்தி எங்கேருந்து கேஷுவலாக வராங்க. வந்தோடனே ஆமாம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஏன்டா உனக்கு வந்து என்ன நடந்துச்சு, என்ன தப்பு பண்ணேன்னு தெரியாத, நான் எதுவும் தப்பு பண்ணலையே அப்படின்னு கார்த்தி வந்து செம கோவத்தில் பேசுகிறாங்க. ஆமாம் எதுவாக இரு ஆமாம் எதுக்காகடா என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து இப்படி பேசுகிறேன், அவங்க எதுக்கு என் விஷயத்தில் தலையிடுறாங்க, எனக்கு வந்து அதிகாரமாக வந்து ஆர்டர் போடுறதுக்கு அவங்க யார், அவங்களுக்கு என்ன, அவங்க அண்ணினா அதோட லிமிட்டாக இருந்துக்கணும், அதை விட்டுட்டு எனக்கு பிஸ்னஸில் ஐடியா சொல்லி கொடுக்குற அளவுக்கு அவங்க ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது அப்படின்னோடனே, இதையே நீ சொல்லியிருந்தாலும் அப்பா சொல்லியிருந்தாலும் கேட்டிருப்பேன், அவங்க யார் எனக்கு வந்து சொல்கிறதுக்கு அப்படிங்கிறப்ப, ஏ ஒரு கூட்டு குடும்பம்னு இருந்தால் வந்து நாலு பேர் வந்து சொல்ல தான் செய்வாங்க, அதில் அது நல்லது இருக்கும் இல்லை கெட்டது இருக்கும், அனுசரணையாக கேட்டுக்கிட்டு இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் போக வேண்டியதானே, அதை விட்டு அப்படிலாம் போகணுங்கிற அவசியம் இல்லை, அப்படின்னா எதுக்குடா நம்ம இருக்கணும், தனி கொடுத்தனும் வந்து நாங்கள் மட்டும் கிளம்பி போயிட வேண்டியதானே அப்படின்னோடனே வள்ளிக்கு செம கோவம் வந்துடுது. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்காக நான் இவ்வளோ தூரம் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, எதுவாக இருந்தாலும் வந்து நேருக்கு நேர் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவக்கு அவள் வந்து என்னெல்லாம் பாதி, எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறியோ அதை அவளுக்கு கொடுக்க வேண்டியதானே, நான் எங்கே மரியாதை குறைவாக பேசினேன், என்னோட விஷயத்தில் அவங்க தலையிடாதீங்க, தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க, என் அப்பா எனக்கு காசு கொடுக்குறாங்க, நான் கேட்குறேன் கொடுக்கல, அது என்னோட பிரச்சனை, அதுக்குள்ளே வந்து இவங்க யார் வந்து எனக்கு நாட்டாமல் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறப்ப, இப்போ நீ மரியாதையாக மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா கார்த்தி அப்படிங்கிறப்ப, நான் எதுக்காக இவங்க கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன தப்பாக செஞ்சேன், நான் எதுவுமே செய்யலையே, அவங்களா தலையிட்டாங்க, அதுக்கு உண்டானதை வாங்கி கட்டிக்கிட்டாங்க அப்படின்னோடனே ரெண்டு பேரும் வந்து சட்டையை பிடிச்சிக்காத கூட அடிச்சுக்கிறதுக்கு போகிறப்ப வள்ளி தடுத்து நிப்பாட்டுறாங்க. ராமச்சந்திரன் அங்கேருந்து மாடியிலேருந்து இறங்கி வராங்க. ஏன்டா நீங்கள் அண்ணன் தம்பியை அடிச்சுக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டேனா, என்ன ஆச்சு வள்ளி நீயாவது சொல்லு அப்படிங்கிறப்ப மாறனும் சரி இந்த பக்கம் வீராவும் ரெண்டு பேரும் ஓடி வராங்க. அவள் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஒருவேளை அடுத்த வந்து கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாலோ இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு, வள்ளியம்மா என்ன ஆச்சு நீங்களாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சண்டை அப்படின்னு வந்து மெதுவாக சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ராமச்சந்திரன் வந்து நீ ஏமா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு வந்து கண்மணியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ ராகவன் வந்து இந்த மாதிரி அவளை வந்து அந்த பேச்சு பேசுகிறான், இவனுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து இந்த மாதிரி திட்டுறதுக்குங்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்து கோவமாக முடிக்கிறாங்க. அதோட முடி.